நம்ம சொல்லக்கூடிய ஒரு சில பொருட்களை மறக்காம சிவன் கோயிலுக்கு வாங்கி கொடுத்துருங்க. இந்த பதிவை மறக்காம உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் வாங்கி கொடுக்கட்டும். வாழ்க்கையில எல்லா நலமும் கிடைக்கட்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல அந்த சர்வேஸ்வரனை வேண்டிக் கொள்ளலாம். நாம் பல பொருட்களை ஆலயத்திற்கு வாங்கி தந்தாலும் சிவாலயங்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள்ல ஒண்ணு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த குங்குளியம்னு சொல்லக்கூடிய சாம்பிராணி வகை. அது பள்ளியறை பூஜைக்கு முன்னாடி இரவு நேரத்துல அந்த புகை வந்து போடப்படும். அப்ப வந்துட்டு இந்த குங்குளியத்தை பயன்படுத்தும் போது ரொம்ப ரம்யமான மனமாக இருக்கும், இறைவனுக்கு மிகவும் உகந்தது. அப்படிங்கறனால முடிஞ்சா சிவாலயத்திற்கு குங்குளியம் வாங்கி கொடுங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது விபூதி. சிவாலயங்களிலே தரப்படுகின்ற அரும் மருந்து பிரசாதம் அப்படின்னு சொன்னோம்னா அது விபூதியைத்தான் குறிப்பிட்டு சொல்ல முடியும். உங்களால முடிஞ்சதுன்னா பக்கத்துல இந்த நாட்டு மாட்டு சாணத்துல செய்த விபூதி, உண்மையான விபூதி இருக்கும் இல்லையா, அது முறையா புடம் போட்டு செய்யறவங்க இருந்தாங்க அப்படிங்கும் போது அவங்க கிட்ட அதை வாங்கி அருகாமையில இருக்க ஆலயங்களுக்கு அதை வாங்கி கொடுக்கலாம். அங்கே இருக்கு அப்படிங்கும் போது அது உருவேறும் சொல்கின்ற மந்திரத்தால் அதை பிரசாதமாக கொடுக்கும் பொழுது கண்டிப்பா அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். எண்ணெய் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் வந்துட்டு வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்தின் போது பரவலாக தேவைப்படுவது அப்படிங்கிறது அந்த நல்லெண்ணெய் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எல்லாருமே தீப எண்ணெய் விளக்கேத்துறதுக்காக வாங்கி கொண்டு போய் கொடுக்குறோம், அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இருந்தாலும் அந்த நல்லெண்ணெய் இருந்தா தான் அங்க இருக்கக்கூடிய மூலவர் விக்கிரகங்களுக்கு எல்லாம் ஊற்றி அதெல்லாம் வந்துட்டு முழுவதுமாக தடவி அதன் பின் தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த எண்ணெய் வந்து நிறைய ஆலயங்கள்ல பற்றாக்குறை. சிறிய சிறிய ஆலயங்கள்ல, நம்ம எல்லாமே பெரிய ஆலயங்களுக்கா போறனால அருகாமையில இருக்கக்கூடிய சிவாலயங்கள்ல அது பற்றாக்குறையா இருக்கு, உங்களுக்கே நல்லா தெரியும். அப்ப போகும்போது ஒரு நூறோ நூத்தம்பதோ நல்லெண்ணெய் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. அது அபிஷேகத்தின் போது எண்ணெய் காப்பு சாற்றுவதற்காக அது பயன்படும். அது ரொம்ப புண்ணியத்தை உண்டாக்கக்கூடியது. முடிஞ்சா என்ன பண்ணலாம் அப்படின்னா வில்வ மரத்தை அங்க ஆலயத்திற்கு தானமா கொடுங்க. வில்வ மரத்தை வாங்கி தானமா நீங்களே அங்க வச்சு வளர்க்கலாம், தவறில்லை. இல்லையா வில்வ இலை வாங்கி கொண்டு போய் சாற்றுங்கள். இறைவனுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுவது அந்த வில்வ இலை. அதை பிரசாதமா கொடுக்குறாங்க அப்படிங்கும் போது அதை வாங்கிட்டு வந்தோம்னா நம்மளோட உடலை சுற்றிய ஒரு ஆற்றல் நம்மால் உணர முடியும். அது ஒரு பாதுகாப்பு வளையத்தை உண்டாக்கியது போல இருக்கும். அதனால ஆலயங்களிலே வில்வம் வாங்கி அங்கு வைத்து வளர்ப்பது அப்படிங்கிறது உத்தமமாகையால் வில்வ இலையாக வாங்கி கொடுங்கள். அப்படி இல்லைன்னா வில்வ மரத்தை வைத்து அந்த ஆலயத்திலே பாதுகாத்து வளர்த்து வாருங்கள். அது இன்னும் ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். அதே போல இறைவனுக்கும் இறைவிக்கும் சாற்றக்கூடிய வஸ்திரம் அப்படிங்கிறத வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய ஆலயங்கள்ல ஒரு நேரம் சாற்றப்பட்ட வஸ்திரத்தை மாத்தி வேறொரு வஸ்திரம் சாற்றுவதற்கே இல்லாமல் இருக்கிறது. இதை நம்ம பொதுப்படையா சொல்றதுக்கு இல்ல, நிறைய இடங்கள்ல இந்த நிலைமையே பார்க்க முடிகிறது. ரொம்ப நைந்து போன ஆஹ் என்ன வஸ்திரங்களாக இருக்கும், அல்லது அடிக்கடி பயன்படுத்தி சின்ன சின்னதாக கிழிசல் உடையதாக இருக்கும். சில பராமரிப்பற்ற ஆலயங்கள்ல அந்த நிலை காணப்படுகிறது. அப்படி அருகாமையில பராமரிப்பற்ற நிலையிலே ஒரு சிவாலயம் இருக்கிறது என்றால் நாம் செய்ய வேண்டிய விஷயம் வஸ்திரம் வாங்கி அங்கு கொடுப்பது. நல்ல கரவேட்டி, அம்பிகையாக இருக்கும் போது நல்ல கரை வைத்த புடவை வாங்கி நூல் புடவையாக அங்கு கொடுக்கும் பொழுது கிடைக்கின்ற மன நிம்மதிக்கு உங்களுக்கு அளவே இருக்காது. அந்த மன நிம்மதியானது அப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த ருத்ராட்ச மணிகள் இருக்கிறதல்லவா கண்டிகை, அதை வந்து அடியார் பெருமக்கள் வந்துட்டு இப்ப புதுசா வரக்கூடிய திருக்கூட்டத்திலே சேரக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் தருவார்கள் பக்தர்களுக்கு. அதனினும் சிறப்பு அப்படிங்கிறது அவ்வாலயத்திலிருந்து வாங்குவது சிறப்பு. அப்ப என்ன பண்ணலாம், நம்ம ருத்ராட்ச மணிகள் கிடைக்கிறது அப்படின்னா அது ஆலயங்கள்ல அந்த நூல் போட்டு கட்டி சிவாலயத்துல கொடுத்துட்டோம்னா இறைவனோட பாதத்துல வச்சிருப்பாங்க. யார் வந்து கேட்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது மன திருப்தியாக அவர்கள் அங்கிருந்து வாங்கி கொள்வார்கள். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம செய்ய வேண்டியது. அதே போல இந்த ஆலயங்களில் எல்லாம் குறைந்தபட்சம் ஒரு சில நாட்களை வைத்துக்கொண்டு யாகமோ ஹோமமோ நடத்துவது வழக்கம். சிறிய சிறிய ஆலயங்கள்ல அது முடியாத பட்சத்துல பக்தர்கள் எல்லாம் ஒன்று கூடி வருடத்திற்கு ஒரு முறையாவது அங்கு ஹோமம் நடத்துவதற்கு நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும். அதற்கான பொருட்களை நாம் என்ன செய்யணும் அப்படின்னா வாங்கி கொடுக்கணும். அது தானமெல்லாம் கிடையாது, அது நமது கடமை. அப்படி செய்யும் பொழுது அங்கு ஆற்றல் நிலை அப்படிங்கிறது அதிகமாகும். நம்மளால அங்க நிறைய ஆற்றல்களை உணர முடியும். இதெல்லாம் அடிப்படையா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள். இல்லை நான் வேற ஏதாச்சும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், பிரதோஷத்தன்னைக்கு அன்னதானம் கொடுக்கலாம், சிவராத்திரி அன்னைக்கு அன்னதானம் கொடுக்கலாம், அதே போல சோமவாரத்தன்னைக்கு அன்னதானம் கொடுக்கலாம். அந்த ஆலயங்களுக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள் எழுதுகோள் இது மாதிரி எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். வயதானவர்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு குச்சி இருக்கு இல்லையா, ஊனி நடப்பதற்கான குச்சி, அதுவும் வாங்கி கொடுக்கலாம். காலணி வாங்கி கொடுக்கலாம். சிவாலயத்திலிருந்து நீங்கள் செய்ய வேண்டிய தொண்டு இதுதான் அப்படின்னு சொல்வதற்கு ஒரு குறிப்பிட்ட எல்லையெல்லாம் கிடையாது. உங்கள் மனதில் எது தோன்றுகிறதோ அது சிவாலயத்திலிருந்து செய்யுங்கள். அது ரொம்ப சிறப்பானதா இருக்கும். முடிஞ்சது அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறை அருகாமையிலே இருக்க சிவாலயத்துல திருவாசக முற்றோதலை ஏற்படுத்தி நீ நீங்கள் அடியார் கூட்டங்கள் எல்லாம் சேர்ந்து அங்கு நடத்தி தருவது அப்படிங்கிறது அந்த இடத்தோட ஆற்றலை அதிகப்படுத்தும். அப்ப எவ்வளவு செய்தாலும் இந்த முற்றோதல், தேவாரமோ திருவாசகமோ முற்றோதல் செய்யும் பொழுது கிடைக்கின்ற ஆத்ம திருப்தி, அங்க அந்த ஆன்மீக அடியார்களின் அந்த மனமுகந்த வாழ்த்துதல் அப்படிங்கிறது அந்த கோவிலை புத்துணர்வோடு வைக்கும். ஏன்னா அடியார்கள் தான் இறைவனுக்கு எல்லாமே. அடியார் கூட்டம் அங்கு வந்து இறைவனை பாடுகிறார்கள், அன்போடு பாடுகிறார்கள்னா அப்ப அந்த இறைவன் காட்டுகின்ற அன்பிற்கு ஈடு இணை எதுவுமே அங்கு இருக்காது. அப்படிப்பட்ட அன்பாக இருக்கும். இறைவனிடமிருந்து வெளிப்படுகின்ற அன்பானது மிக பெரியதாக இருக்கும். அதை நாம் பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறது ஆனந்தத்தின் உச்சமாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம்.
இப்ப நம்ம சொன்ன மாதிரி குங்குளியம் வாங்க முடியல, எண்ணெய் வாங்க முடியல, விபூதி வாங்க முடியல, ருத்ராட்சம், வில்வம், யாகத்துக்கு பொருட்கள் இதெல்லாம் என்னால இப்ப கொடுக்க முடியாது. நல்லா சம்பாரிச்சதுக்கு அப்புறம் நான் கொடுக்குறேன், நான் நல்லா சம்பாதிப்பேன், அப்புறமா நான் இறைவனுக்கு அந்த ஆலயத்திற்கு செய்ய கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு நினைச்சா நம்ம அடியார் பெருமக்கள் செய்ய வேண்டிய விஷயம், என்னால பொருளா கொடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல உடல் உழைப்பாக அவ்வாலயத்திற்கு செலவிடுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதை விட பெரும் விஷயம் அப்படிங்கிறது வேற எதுவும் இருக்காது. ஓய்வு நாட்களிலே நமக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நாட்களிலே ஆலயத்திற்கு சென்று உழவாரப் பணி செய்வதை விட சிறந்த பணி அப்படிங்கிறதோ சிறந்த விஷயம் அப்படிங்கிறதோ வேற எதுவும் இருக்க முடியாது. உழவாரப் பணினா வேற என்னமோ நினைச்சுக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய பொருட்களை சுத்தம் பண்ணி தருதல், அங்கங்கே சின்ன சின்ன செடிகள் முளைத்திருக்கிறது, கோபுரத்தின் மீதெல்லாம் அரச மரம் முளைச்சு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் வந்துட்டு அப்புறப்படுத்துறது. எல்லாருமே வந்துட்டு அந்த திருநீர் அங்கங்க கொட்டி வச்சுட்டு போயிடுறாங்க, குங்குமத்தை எடுத்து செவுத்துல வரைஞ்சி வச்சுட்டு போயிடுறாங்க. அப்படியெல்லாம் இல்லாம அதெல்லாம் நல்லா கழுவி சுத்தமா வைத்திருப்பது, இதெல்லாமே உழவார பணிதான். வருகின்ற அடியார்களுக்கு செய்கின்ற சேவையும் சிறப்பான பணியாகத்தான் இருக்கும். உள்ளே வருகின்ற அடியார் பெருமக்கள் மனம் கோணாமல் உள்ளே வந்து அமைதியாக சுவாமியை தரிசித்து வணங்கிவிட்டு செல்வதற்கு ஈடாக ஒரு அமைதியான சூழ்நிலையை உங்களால் அந்த கோவிலில் உண்டாக்க முடிகிறது என்றால் அதை விட பெரும்பாக்கியம் அந்த இடத்திலே எதுவும் இருக்க முடியாது, உலகத்திலே வேற எதுவும் இருக்க முடியாது. சிவபெருமான் அருளை பெறுவதற்கு உண்மையான அன்பு போதும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆரம்ப காலகட்டத்திலே சிவபெருமானை உணர்ந்து கொள்வதற்கு எல்லா மனிதனுக்கும் அடிப்படையாக தேவைப்படுவது ஒரு சிவாலயம். அந்த ஆலயத்திலே தான் அவன் ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்நோக்குகின்றான். அப்ப அந்த ஆலயத்தை முறையாக பராமரிப்பதும் அதை முறையாக அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வதும் அடியார்களாகிய நம் கையில் தான் இருக்கிறது. அதனாலதான் ஒரு சில பொருட்களை சிவாலயத்திற்கு தானமாக கொடுங்கள், அது மற்ற அடியார் பெருமக்களுக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வாக இருக்கட்டும் அப்படிங்கிறதத்தான் அடியேன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். மறக்காம இது சரின்னு உங்க மனசுக்கு பட்டுச்சுன்னா உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கிட்டு அவங்கனால இயன்றதையும் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு, பராமரிப்பில்லாத சிவாலயத்திற்கு இப்ப நம்ம சொன்னது எல்லாத்தையும் செய்யறோம் அப்படிங்கும் போது எல்லா ஆலயங்களையும் எல்லா சிவாலயங்களையும் நம்மால் மீட்டு அந்த வழிபாட்டிற்கு கொண்டு வர முடியும். அடியார் பெருமக்கள் நினைத்தால் மாறாதது எதுவும் கிடையாது. அடியார் பெருமக்கள் இறைவனிடம் விண்ணப்பம் வைத்தால் அதற்கு அவர் இறங்கி வருவார். நம்முடைய விண்ணப்பம் எல்லா ஆலயங்களும் வழிபாட்டுக்கு வர வேண்டும். சிவாலயங்களாக இருந்தாலும் சரி, மற்ற ஆலயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாம் தினசரி வழிபாட்டில் இருக்க வேண்டும். அந்த வழிபாட்டில் இருக்க இருக்க நாடு சுபிக்ஷமாகும், நல்ல மழை பெய்யும். இதையெல்லாம் இருக்கும்போது ஊரும் உலகமும் அமைதியாக இன்புற்றிருக்க வேண்டும் என்பதுதான் அடியார் பெருமக்களாகிய நம்முடைய வேண்டுதலாக இறைவனிடம் இருக்க முடியும். கண்டிப்பா இதெல்லாம் நல்லபடியா நிறைவேறட்டும். நம்மால் இயன்றதை இறைவனின் ஆலயத்திற்கு செய்வோம்.
எல்லாரும் நலமுற்று நீண்ட வாழ்வு வாழ்ந்து மகிழ்ச்சியாக இறைவனை உணர்ந்து வாழட்டும் அப்படின்னு எல்லாம் அந்த இறைவனிடம் வேண்டிக் கொள்ளலாம் நண்பர்களே.